மற்றவர்களை மன்னிக்க முடியவில்லையே.
ஓம் சாந்தி. நாம் பல சூழ்நிலைகள் சந்திக்கிறோம், பல மனிதர்களை சந்திக்கின்றோம். ஒரு சிலர் வந்து நம்மகிட்ட பாசிட்டிவாக மூவ் பண்ணுறாங்க, ஒரு சிலர் வந்து நம்மளுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளோ அல்லது நம்மளை வந்து பழி வாங்குற போல ஏதாவது செயல்கள் செய்கின்றார்கள். அதனால் நம்ம ரொம்ப ஹர்ட் ஆயிருந்தோம் அப்படின்னா அப்போ அவங்கள மன்னிக்கிறது வந்து கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கு. சில நேரங்களில் நாம் வந்து அவங்களுக்கு துக்கம் கொடுத்துருக்கலாம், அவங்க ரிட்டர்ன் கொடுக்குறாங்க அப்படின்னா நாம் அதை கூட நாம் ஏற்றுக்கிறோம். ஆனால் நாம் மற்றவங்களுக்கு நெகட்டிவே நினைக்காத பொழுது, நாம் யாருக்கும் எந்த கஷ்டமோ துக்கமோ துரோகமோ செய்யாத பொழுது, ஆனால் அவங்க நம்மளை பார்த்தாலே வந்து துக்கம் கொடுக்குறாங்க, கஷ்டம் கொடுக்குறாங்க, நம்மளை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி சமயத்தில் வீண் பழி போடுறாங்க, நாம் அதை செஞ்சே இருக்க மாட்டோம். அது மாதிரிலாம் வந்து நம்ம மனசை வந்து ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா தான் மன்னிக்கிறது கஷ்டமாக இருக்குது. அப்போ நாம் என்ன சொல்கிறோம், நாம் நாம் ஒன்றுமே செஞ்சதில்லை, ஆனால் இவங்க நம்மளுக்கு ம நம்ம மேலே வந்து இவ்வளோ வீண் பழி போடுறாங்க, நம்ம மனசை வந்து ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, வார்த்தைகளால் மனதை வந்து காயப்படுத்திட்டாங்க, நான் வந்து இவங்களை மறக்கவே மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன், அவங்க செஞ்சதை கடைசி வரைக்கும் சுட்டு போட்டால் கூட மறக்க மாட்டேன் அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்க. சுட்டு போட்டானா என்ன அர்த்தம், செத்தாலும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. செத்ததுக்கு அப்புறம் எடுத்துகிட்டு போகிறதா ஒரு ஐடியா இருக்குது, அதனால தான் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த மன்னிக்கிறது அப்படின்றது நாம் உண்மையிலே சொல்லப்போனால் நம்ம மற்றவங்கள மன்னிக்கலை, நாம் உண்மையிலேயே அவங்கள மன்னிக்கிறது நம்மளை நாமளே மன்னிச்சுக்கிறோம். ஏன்னா துக்கம் கொடுத்தவங்க நல்லா துக்கம் கொடுத்துட்டு அவங்க டன்ல பில்லோ வச்சு நல்லா தூங்குவாங்க. இந்த துக்கம் வாங்கிட்டு மன்னிக்க முடியல மறக்க முடியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு துக்கமும் வர்றதில்லை, மன உளைச்சல் அதிகமாகிறது, டென்ஷன் அதிகமாகுது. அதனால இப்போ வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க, இது என்ன ஒரு பெரிய விஷயம், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும், ஆனால் நம்மளுக்கு அது கஷ்டமாக இருக்கும். சிலருக்கு வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக சாதாரணமாக இருக்கும். எது நம்மளுக்கு பெரிய விஷயமா நினைக்கிறோமோ அது சிலருக்கு சின்ன விஷயமா தெரியுது. அதனால அவங்க வந்து என்னங்க இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, நல்லா மன்னிச்சிடுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நம்மளால மன்னிக்க முடியாது. காரணம் என்னன்னா நம்மளுக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. ரெண்டாவது விஷயம், சிலதை தாங்கக்கூட கெப்பாசிட்டின்னு கூட கூட சிலது இருக்கு இல்லையா?
அந்த கெப்பாசிட்டி வந்து குறைவா இருக்கு, தாங்கிக் கொள்ளும் சக்தி குறைவா இருக்குன்னும் போது கூட இந்த மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப வந்து ஒரு மாமியார் மருமகள் இருக்கிறாங்க. மருமகளுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேஷன்ஸோட எல்லார்கிட்டயும் வந்து நல்ல பேர் இருக்கு. மாமியாருக்கும் அவங்க ஒரு தனி சர்க்கிள்ல இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸோட நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. எல்லாரும் அவங்கள நல்லவங்கன்னு சொல்றாங்க. மருமகளையும் நல்லவங்கன்னு சொல்றாங்க அந்த ரிலேஷன்ஸும் ஃப்ரெண்ட்ஸும். மாமியாரையும் நல்லவங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் மட்டும் ஒத்து வர மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன கணக்கு இருக்கோ அது யாருக்கு தெரியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கணக்கு இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் நான் போட்டுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ரெட் கலர் ட்ரெஸ்ல நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருத்தவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கேன். இப்ப நான் வந்து கிரீன் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கேன். இப்ப அவங்க கடன் கொடுத்தவங்க வந்து கேக்குறாங்க. அப்ப அந்த ரெட் கலர் ட்ரெஸ்ல இருக்கும்போது கடன் வாங்கினேன், இப்ப நான் கிரீன் கலர் ட்ரெஸ்ல இருக்கேன், என்னால கடன் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? நீங்க எந்த கலர் ட்ரெஸ்ல இருந்தாலும் கடன் வாங்கினது வாங்கின மாதிரி தானே, அது நம்ம ரிட்டர்ன் பண்ணி தானே ஆகணும். அது மாதிரி தான் நம்ம வேற விஷயத்துல இருக்கும் பொழுது நாம அவங்களோட மனசை புண்படுத்தி இருப்போம். இப்ப வேற வேஷத்துல இருக்கிறோம், வேஷமே மாத்தியாச்சு. அதாவது உயிருக்கு வந்து அழிவு கிடையாது, ஆனா உடல் வந்து மாற்று மாறக்கூடியது. உடல் அப்படின்ற வேஷம் வேற வேஷத்துல இருக்கேன். இப்போ அவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் கணக்கு ஞாபகம் இருக்கு. அவங்களும் வேற விஷயத்துல இருக்காங்க, நானும் வேற விஷயத்துல இருக்கேன். இப்போ வந்து அவங்க கணக்கு செட்டில்மெண்ட் பண்ண வராங்க. அப்ப எனக்கு வந்து நான் எதுவுமே செய்யலையே, எதுக்காக அவங்களுக்கு நான் பைசா கொடுக்கணும், நான் வாங்கவே இல்லையே இந்த பிறவியில அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா அது ஏதோ ஒரு பிறவியினுடைய பூர்வ ஜென்மத்தோட கணக்கு இருக்கும் இல்லையா? இருக்குமா இருக்காதா? அப்ப இந்த மாதிரி கணக்கு எங்க வருதுன்னா மோஸ்ட்லி ரிலேஷன்ஷிப்ல. அதனால வந்து அவங்கள எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்றாங்க, இவங்களையும் மாமியாரும் எல்லாருக்கும் நல்லவங்க, மருமகளும் எல்லாருக்கும் நல்லவங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னா கணக்கு வேலை செய்யுது. ஏன்னா ஏதோ ஒரு பிறவியோட கடன் இருக்கு. அந்த கடன் தான் அவங்கள இந்த வீட்டுல சேர்த்ததே, அந்த ரிலேஷன்ஷிப்ல கொண்டுட்டு வந்ததே எது எதுன்னா அந்த கர்ம கணக்கு தான். அது செட்டில்மெண்ட் பண்றதுக்காக தான் ரிலேஷனா ஒரே வீட்டுல இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு கணக்கு உடைய ஆதாரத்துல தான் அந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. ஆனா வேற வேற விஷயத்துல நம்ம கணக்கு, இந்த விஷயத்துல அது புரிய மாட்டேங்குது. இதனாலதான் நம்ம மன்னிக்க மாட்டேங்கிறோம். என்னால மன்னிக்க முடியாது, மறக்க முடியாதுன்னு சொல்றோம். நம்ம மன்னிக்காத வரைக்கும் நம்ம மனசை நாமளே காயப்படுத்திக்கிறோம். இப்போ ஒரு புண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதையே வந்து திரும்ப திரும்பவும் அதை சீண்டிகிட்டே இருந்தா என்ன ஆகும்? அது ஆறுமா? இன்னும் கூட புண்ணு அதிகம் தான் ஆகும், பெருசாகும். அது மாதிரி நம்ம மன காயங்கள் யார் ஏற்படுத்தினாங்களோ அவங்கள நம்ம மன்னிக்காத வரைக்கும் மறக்க மாட்டோம்.
அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அந்த ஞாபகம் வரும். திரும்பவும் அந்த காயங்களை நம்ம கிளறோம், அதை சீண்டி விடுறோம். அப்போ வந்து புண்ணு பெருசுதான் ஆகும், பிரச்சனை பெருசுதான் ஆகும். மன்னிக்காத வரைக்கும் அந்த மன காயங்களுக்கு மருந்தே கிடையாது. மன்னிச்சே ஆகணும். ஏன்னா நாம அவங்க கொடுத்த அந்த இப்போதைக்கு நம்ம இந்த வேஷத்துல இருக்கிறோம், எந்த வேஷத்துல வாங்கணும் அப்படின்றது ஞாபகம் இல்லை. இந்த வேஷத்துல அவங்க நம்மளுக்கு கர்ம கணக்கை எடுத்துக்கிட்டு வராங்க, துக்கம் கொடுத்துட்டாங்க, நாமளும் வாங்கிட்டோம். நம்ம வாங்கின துக்கம் நம்ம மனசை தாக்குனது மட்டும் இல்லாம உடலை தாக்குது, உடலை தாக்குது, ரிலேஷன்ஷிப்லயும் பிரச்சனைகள் கிரியேட் ஆகுது. இப்போ உடலை தாக்கும் போது என்ன ஆகுது, அங்கங்க பிளாக்கேஜஸ். ஃபர்ஸ்ட் தாக்குறது மனசு, ஃபீலிங்ஸ்ல வரும். அந்த ஃபீலிங்ஸ்ல வரும்போது தான் நம்மளால அவங்கள மன்னிக்க முடியல, ஹர்ட் ஆயிருக்கும். அந்த ஹர்ட் ஆனது தான் வந்து பிளாக்கேஜ் மனசுல இருக்கு. அப்ப அந்த மனசுல இருக்கக்கூடிய ஹர்ட்டு நம்ம சரி பண்ணாத வரைக்கும் இந்த உடல்ல இருக்கக்கூடிய பிளாக்கேஜஸ் வந்து சில பேருக்கு வந்து ஹார்ட் ஹார்ட்ல பிளாக்கேஜ் இருக்குங்க, நைன்டி பர்சன்ட் பிளாக்கேஜ், ஆப்ரேஷன் பண்ணாதான் சரி பண்ண முடியும், இம்மிடியேட்டா அட்மிட் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்புறம் வந்து ஸ்டென்ட் வைக்கிறாங்க. ஸ்டென்ட் வச்சதுக்கப்புறம் சொல்றாங்க இனிமே உங்களுக்கு பிரச்சனை சரியாயிடும் அப்படின்னு. அப்புறம் ரெண்டு வருஷம் கூட ஆகலை, திரும்பவும் அடுத்த ரெண்டு பிளாக்கேஜ் கிரியேட் ஆயிருக்கு. ரெண்டு வருஷத்துல திரும்பவும் ஸ்டென்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முதல்ல அந்த ரெண்டு ஸ்டென்ட் வைக்கும் போது ஏன் இதை ரெண்டையும் சேர்த்து வச்சிருக்கலாம்ல, ஏன்னா அப்ப கிடையவே கிடையாது பிளாக்கேஜ். இப்ப திருப்பி கிரியேட் ஆயிருக்கு. அப்ப இது எதனால உருவாகுது அப்படின்னா மைண்ட் லெவல்ல பிளாக்கேஜ் இருக்கிறதுனால தான் அது உடல் லெவல்ல பாதிப்பு ஏற்படுது. அதாவது மனதின் பாதிப்பு உடலை தாக்கும், மூணாவது ரிலேஷன்ஷிப்பையும் தாக்கும், உறவு முறைகள்ல பாதிப்பு ஏற்படுது. அதனால ஃபர்ஸ்ட் பாதிப்பை நம்ம சரி பண்ணிட்டோம். சரி பண்ணாத வரைக்கும் உடல் வியாதிகளும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவே இருக்காது. தொடர்ந்து பிரச்சனைகள் கிரியேட் ஆயிட்டே தான் இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட் பிளாக்கேஜஸ் ரிமூவ் பண்ணணும். அதுக்கு மன்னிக்கிறதை தவிர வேற மெடிசனே கிடையாது. அப்ப மன்னிக்கணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்கணும். நீங்க நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, மன நிம்மதியோட ஆரோக்கியமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு துக்கம் கொடுக்குறவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் மைண்ட் பிளாக்கேஜ் கிளியர் ஆகும். எப்போ மைண்ட் பிளாக்கேஜ் கிளியர் ஆகுதோ அதுக்கப்புறம் தான் உடல்ல இருக்கக்கூடிய பிளாக்கேஜஸ் எல்லாமே சரியாகும். உடல் ஆரோக்கியம் ஆயிடுச்சு அப்படின்னா கூடவே என்ன ஆகும், நம்மளுக்கும் நம்ம யாரை பத்தி நெகட்டிவா நினைக்கிறோமோ நம்ம பேசல நெகட்டிவா நினைக்கிறோம், அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கு போய் சேரும். அப்ப அவங்க இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு துக்கம் கொடுக்கணும்னு தான் முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கு பதிலா நம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குறோம். நம்ம தான் மன்னிச்சிட்டோம்ல, மன்னிச்சுட்டு அவங்களுக்கு பிளஸ் கொடு பிளஸ் பண்றோம். அதாவது நல்லா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும், மன அமைதியோட அந்த ஆத்மா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்கும் பொழுது நம்மளுடைய வைப்ரேஷன் நம்மள அறியாமலே அந்த ஆத்மாவுக்கு போய் ரீச் ஆகும். அந்த ஆத்மா என்ன நினைக்கும் அப்படின்னா, இவங்க சரி நம்ம இவங்களை மன்னிச்சிடலாம், அவங்க நினைப்பாங்க நம்மளை மன்னிக்கலான்னு. சரி போதும் இவங்களுக்கு இனிமே நம்ம துக்கம் கொடுக்க வேணாம், துக்கம் கொடுத்துட்டு இருந்தவங்க இனிமே கொடுக்க வேணாம் அப்படின்ற கிரியேட் ஆகும் அவங்க மனசுல தாட். அந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள இருந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் அவங்களுக்கு போய் ரீச் ஆகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு மன்னிக்கிறது. இவங்களை என்னால மன்னிக்கவே முடியாது மன்னிக்கவே முடியாதுன்னு நாம வந்து அஃபர்மேஷன் மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. மன்னிக்க முடியாது முடியாதுன்ற வரைக்கும் நம்ம மனக்காயங்களை பெருசுப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். மன கா மனசுல பிளாக்கேஜஸ் பெருசாக ஆக அது கண்டிப்பா உடல் ஆரோக்கியத்தை அதை வந்து பாதிக்க தான் செய்யும். அதனால உங்களுக்கு யாரெல்லாம் துக்கம் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாரையும் ஒரு செகண்ட் நினைச்சு பாருங்க. யாரெல்லாம் துக்கம் கொடுத்தாங்கன்னு வேணா லிஸ்ட் வேணா எழுதிக்கோங்க. யாரெல்லாம் மனசை ரொம்ப பாதிக்கிற மாதிரி வீண் பழி போட்டிருக்கிறாங்க, துக்கம் கொடுத்துருக்குறாங்க, இப்ப ப்ரெசன்ட்ல கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் எமர்ஜ் பண்ணி ஒவ்வொருத்தரா மன்னிச்சிடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. அப்ப மைண்ட் பிளாக்கேஜ் சரியாச்சு அப்படின்னா கண்டிப்பா உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மூணாவது ஸ்டெப்பு, யாரு நம்மளுக்கு துக்கம் கொடுக்கணும்னு ஒரு அதுக்காகவே பிறவி எடுத்திருப்பாங்கல்ல, கடனை வசூல் பண்றதுக்காக, அந்த கணக்கு வந்து செட்டில்மெண்ட் ஆகும். நம்ம இருந்த இடத்துல உட்கார்ந்த இடத்துல இருந்தே இதை செய்யலாம். பாசிட்டிவ் எனர்ஜியை வைப்ரேட் பண்ண போறோம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கட்டும். முக்கியமா அந்த யார் உங்களுக்கு ரொம்ப துக்கம் கொடுக்குறாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு அந்த மாதிரி வீண் பழி போட்டு உங்க மனசை புண்படுத்துனாங்களோ அவங்கள ஒரு நிமிஷம் எமர்ஜி பண்ணி அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வந்து கொடுக்கும் பொழுது கண்டிப்பா வந்து அந்த மன காயங்கள் நம்ம மன்னிக்கிறதுனால அவங்க அவங்க செஞ்ச கர்மா இருக்கே அது வந்து நம்ம குறைக்கல. அவங்கவுங்க கர்மாவுக்கு அவங்கவுங்க பதில் சொல்லணும். அது அவங்களாச்சு அவங்க கர்மாச்சு. நான் செஞ்ச செயலுக்கு நான் பதில் சொல்லணும். அதனால என்னுடைய செயலை நான் மாத்திக்க போறேன், அவ்வளவுதான். ஒருத்தவங்க தவறு செஞ்சிருக்காங்க, இப்ப நான் மன்னிக்கிறதுனால அவங்க செஞ்ச தவறு சரியாக போறது கிடையாது. அவங்க கர்மாக்கு அவங்க பதில் சொல்லிதான் ஆகணும். ஆனா அந்த கர்மா வந்து என்ன ஏன் பாதிக்கணும்?
என்னோட மனசு ஏன் வந்து ஹர்ட் ஆகணும்? அவங்க செய்கிற தவறுக்காக நான் ஏன் ஃபீலிங்ஸில் வரணும்? நான் ஏன் துக்கப்படணும்? இப்போ நான் வந்து மற்றவங்கள மன்னிக்கிறது ஆக்சுவலாக என்ன நானே மன்னிச்சுக்கிற மாதிரி. நான் வந்து என்னை நானே சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னா மன்னிப்போம், மறப்போம். அதே சமயத்தில் அவங்க இன்னும் நல்லா இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். என்னோட கர்மாவை நான் பாசிட்டிவாக வச்சுக்கணும். அப்போ என்னுடைய கர்மா என் கூட வரும். நான் அடுத்து நான் எந்த வேஷம் எடுத்தாலும் இந்த கணக்கு செட்டில்மெண்ட் ஆகிடும். இந்த கணக்கு எனக்கு இனிமேல் கண்டினியூ ஆகாது. அதனால நம்ம இது மாதிரி நிறைய பிறவி கடன் வச்சுருக்கோம். அந்த பிறவி கடன் இருக்கிறவங்களாம் வருவாங்க வேணும்னே, வேணும்னே கிடையாது, நம்ம நம்மளுடைய கடன் கணக்கு அது செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்காக வருவாங்க. இது செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த நேரத்தில் பொறுமையாக இருக்கணும். First step. Second step மன்னிச்சிடணும். ஃபுல்லாக மனசால நான் வந்து அவங்கள மன்னிச்சிடுறேன், அப்புறம் மறந்துடுறேன். அதுக்கப்புறம் அந்த ஆத்மா வந்து நல்லா இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். இவ்வளோதான். ஒரு நாலு ஸ்டெப்பு அடிக்கடி நினைங்க. யாரெல்லாம் உங்களுக்கு ஹர்ட் பண்ணுறாங்களோ அவங்கள மேலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுங்க. கண்டிப்பாக வந்து காலப்போக்கில் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனைகள் கூட சரியாயிடும். எல்லாமே சரியாயிடுவாங்க, எல்லாருமே மாறுவாங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. அதனால எல்லாருமே மாறக்கூடியவர்கள் தான். நம்ம கணக்கு செட்டில்மெண்ட் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் மாறிடுவாங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும், மன்னிக்கணும், மறக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்கணும். அப்போ கண்டிப்பாக நாம் நல்லா இருப்போம். நல்லது. ஓம் சாந்தி.